ஐயா, இன்னைக்கு நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு நாளை நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்களுடைய, உங்களுடைய முப்பாட்டனார் அவர்களுடைய 250வது பிறந்த தின விழாவை நீங்கள் கொண்டாடிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த விழாவை கொண்டாடுவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னால் வேதநாயகம் சாஸ்திரியார் என்பவர் ஒரு பெரும் மனிதர், மாபெரும் கவிஞர், கிறிஸ்தவ கவிராயர் என்று சொல்லப்பட்டவர். அவருக்கு சேர்க்க வேண்டிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று நாங்கள் நினைத்தோம். அதனால் இந்த கூட்டத்தை நாங்கள் ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம்.
Thank you. Vedanayaga சாஸ்திரியாருடைய வாழ்விலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட காரியம் இன்னைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இன்னைக்கு இருக்க இளம் தலைமுறைக்கு இது மூலமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வேதநாயக சாஸ்திரியார் பக்தியில், அதாவது கிறிஸ்தவ பக்தியில் மிகவும் சிரத்தை உள்ளவர். அவர் சரபோஜி மன்னர் வேறு ஒரு தேவன் மேலே அல்ல கடவுள் மேலே ஒரு பாட்டு பாடு என்று சொன்ன போதிலும் இல்லை என்று மறுத்து விட்டார். சரபோஜி மன்னன் அவர்கள் ஒரு மானியம் நிறுத்தி விடுவேன் என்ற நிலைமை வந்த போது கூட அவர் பரவாயில்லை என்று, நான் என்னுடைய இறைவனை தவிர வேறு யாரும், பராபரனை தவிர வேறு யாரும் பாடமாட்டேன் என்று திரும்பி வந்து விட்டார். அத்தகைய விசுவாசத்தில் பற்று உள்ளவர். அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறையாக இருக்கிறது.
நீங்கள் இன்னைக்கு எத்தனாவது தலைமுறையில், எத்தனை தலைமுறைகள் கூடி வந்திருக்கீங்க? அதில் நீங்கள் எத்தனாவது தலைமுறையில் இருக்கீங்க?
நான் 5ஆம் தலைமுறையில் இருக்கிறேன். வேதநாயகம் சாஸ்திரியார் 1 என்றால் அவருடைய இளைய மகன் எலியா தேவசிகாமணி சாஸ்திரியார், அவருக்கு கீழே ஞானேந்திரம் பிள்ளை, அவருக்கு கீழே வின்சென்ட், அவருக்கு கீழே நான் வருகிறேன். என் பெயர் JUDA. 5வது தலைமுறை. இந்த இடத்துல 5வது தலைமுறை தொடங்கி ஒரு 10 அல்லது 11 தலைமுறை வரைக்கும் கூட்டம் கூடியிருக்கிறது.
Thank you.
நன்றி.